நான் உலகில் இருக்கும் வரை நானே உலகின் ஒளி என்றார். யோவான் 9 அதிகாரம் 5வது வசனம். இந்த உடல் நல குறைவு இதோட பிறக்கிற மனிதரை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்னு அவங்களும் ரொம்ப வேதனையோடு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு வராங்க. அதை விட என்ன தெரியுமா விஷயம், அந்த உடல்நல குறைவோடு பிறக்கிறாங்கல்ல, அவங்கள பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா முகம் கொடாமல் அவங்களுக்கு நம்மளுடைய நேரத்தை நம்ம செலவிடணும், அவங்களுக்கு தேவைகளை சந்திக்கணும், அவங்கள தூக்கி எடுத்து தோளிலே சுமந்து குழந்தையை போல பார்த்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதனது நேரத்துல எல்லாத்தையும் சரியா செய்யணும். அப்ப இதை குறைவில்லாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் எவ்வளவு சிரமம் இல்லையா? அப்போ அந்த படுக்கையில் இருக்கும்போது அந்த உடல்நல குறைவுற்ற நபர் யோசிப்பாரா, சரி கடவுள் என்ன மட்டும் ஏன் அப்படி பண்ணார், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படி பல கேள்விகள் அடுக்கடுக்கா யோசிப்பாங்க. இன்னொன்று, இது நான் இந்த மாதிரி பிறவாமல் இருந்திருந்தாலும் நல்லா இருக்குமே அப்படியெல்லாம் மனதிலே தோன்றக்கூடிய ஒரு சூழல் வருமாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி நான் ஒண்ணு படிச்ச செய்தித்தாள் என்னன்னா, இது மாதிரி உடல்நல குறைவோடு பிறந்த ஒரு குழந்தையை ஒரு தாய் என்ன செய்யறாங்கன்னா அடுக்குமாடியிலே குடியிருக்கிறாங்க, அங்க இருந்து தூக்கி வீசி எறிகிறாங்களாம். ஏன்னா இந்த குழந்தை பெரியவங்களா வர வர ஒண்ணு பாடம் எடுக்க முடியாது, இன்னொன்று அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படும், இந்த மாதிரி அது குணப்படுத்தவே முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை பெற்ற தாயே தூக்கி வீசி எறிகிற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு இருக்கிற சமூகம் போயிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் உணர்ந்து தானோ என்னவோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிறவியிலேயே பார்வை குறைந்த ஒரு மனிதனை, பார்வையற்ற ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் பார்வை கொடுக்கிறார். அப்படி என்றால் அவருடைய பார்வை என்பது வித்தியாசமா இருந்தது. அப்போ பிறந்ததுல இருந்தே அவன் இப்படி இருக்கும்போது எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்ப அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த நபரால உழைத்து அந்த குடும்பத்தை சமாளிக்க முடியாமல் எவ்வளவு சிரமம் இருக்கும், அவர் வாழுகிற சமூகம் அவரை எப்படியெல்லாம் என்னென்ன வார்த்தைகளால் அவரை எள்ளி நகையாடி இருக்கும், இதெல்லாம் ஆண்டவர் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் பிறவிலே பார்வையற்ற அந்த மனிதனுக்கு ஆண்டவர் பார்வை கொடுக்கிறார். இப்ப அந்த பார்வை பெற்ற உடனே அங்க இருந்த மக்களுக்கு என்ன தெரியுமா, அந்த பரிசேயர் போன்றோருக்கெல்லாம் சந்தோஷம் இல்லை. அதாவது இவ்வளவு பிறந்ததுல இருந்தே அவனுக்கு கண்ணு தெரியாது, இப்ப கண்கள் இரண்டும் தெரியுது அப்படின்ற மகிழ்ச்சி இல்லாம அதை விட அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, உனக்கு பார்வை கொடுத்தது யார், எங்க வச்சு கொடுத்தார், எந்த நாள்ல கொடுத்தார், எப்படி கொடுத்தார், அவர் பேரை தெரியுமா, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், இப்படி பல கேள்விகளை அடுக்கி கொண்டே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் அந்த பார்வையற்ற மனிதர் ஒரு கட்டத்துல சொல்றாரு, அவருக்கு டென்ஷன் ஆயிராரு. அவர் என்ன சொல்றாரா, ஏன் இத்தனை கேள்வி நீங்க கேக்குறீங்க, நீங்களும் அவருக்கு சீடரா இருக்க விரும்புறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். இன்னொன்று, அவருடைய பெற்றோர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பயந்தாங்க பரிசேயர்களுக்கு. அதனால அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா, ஐயோ அவரை எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, எப்படி இருந்தாலும் இந்த நிகழ்வின் வழியா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் இயேசு நம்ம வாழ்க்கையில கூட நிறைய விஷயங்களை அற்புதங்களை செய்திருக்கிறார். அப்போ அவரிடமிருந்து நாம நன்மைகளை பெற்றுக்கிறோம். அப்ப நாம நன்மைகளை பெற்று நாம அதை மறைக்காமல் ஆண்டவர் இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், ஆண்டவர் இயேசு எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருக்காக நாம எப்போதும் அவருடைய பெயரை சொல்லி நம்ம வாழ்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் எல்லா விதமான அற்புத அதிசயங்களை செய்கிறவர் நீர். உம்முடைய பெயராலே நாங்கள் வாழ்கின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.